தலித்து மக்கள் எப்பவுமே பாஜக எதிர்ப்பாளராகவே வளர்ந்துட்டான். சனாதனம் என்பது பாஜகவுடைய உயிர் கொள்கை. இதை எப்படி இந்த மக்கள் ஆதரிப்பான்? பாஜகவால் சனாதனத்தால் தான் இந்த சாதியம் தூக்கி பிடிக்கப்படுகிறதுன்னு நம்புகிறான். சீமான் ஒரு முறை சொன்னாராம், திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்பு கொண்ட இளைஞர்கள்லாம் திமிரி எழுகிற பொழுது அந்த வாய்ப்பு அண்ணன் திருமாவுக்கு வந்தது. thirumavalavan தலித்த அரசியலில் சமரசம் இல்லாத போராளி. ஈழ போராட்டத்தில் 2009 வரை கடைசி வரை அக்கறையிலிருந்து ஈழத்திலிருந்து கடைசி வரை தொடர்பில் இருந்த ஒரே தலைவன் திருமாதான். 2000த்திலிருந்து அரசியல்வாதி, 90லிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவர், 90லிருந்து.
ஆமாம்.
இந்த அடையாளம் எங்கே காணாம போகுதுன்னா திமுகவை தூக்கி சுமப்பதின் மூலம் காணாம போகுது. தலித் அரசியல் அவனை பாதுகாக்குது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு எல்லா கட்சியும் இருக்கிற இளைஞர்கள் பூரா அவனை அப்படியே கட்டி அணைச்சி பாதுகாக்கிறான். ஏன் உடைச்சி எடுக்கிறான்?
ம்.
எங்கள் தோல் காண்டாம இருக்க தோல்றா, உங்களையெல்லாம் தூக்கி தூக்கி சுமந்து தோல் மரத்து போச்சுங்கிறான். எங்களுக்கு அதிகபட்ச தேவையை அரிசி தாண்டா கொஞ்சம், வேறு எதுவுமே எங்களுக்கு நீ கொடுக்குறாடாங்கிறான்.
ஆ.
திமுக அதிமுக இணையாக 20% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த நபராக வந்திருப்பார். கம்யூனிஸ்டுகள்லாம் ஓடி போய் கோயம்பேடு கல்யாண மண்டபத்துக்கு போனாங்க. யார் கல்யாண மண்டபத்துக்கு? விஜயகாந்த் கல்யாண மண்டபத்துக்கு.
ம்.
அந்த தகுதியை திருமா தக்க வைத்திருந்திருக்கலாம். வாக்கு வங்கிக்காக மேட்டுக்குடி ஆதிக்க சாதிக்க ஆதரவாக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. யார்? திமுக.
திமுக.
அப்புறம் திமுக தூக்கி சுமக்கிற ஈழ போராட்டத்தில் திமுகவோடு திமுகவுடைய பழிபாவங்களை பூரா சுமந்தார். சுமந்து திமுக மீது உள்ள கோபம் பூரா திரும்ப மேலே வந்துருச்சு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொல் thirumavalavan அவர்கள் என்ன அரசியல் முன்னெடுக்கிறாருன்னே தெரியல. ஒரு மேடையில் வந்து திமுகவை வந்து எப்படி சொல்கிறது, அதிருப்தின்ற தொனியில் பேசுகிறாரு. அப்புறம் கூட்டணி வலிமையாக இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ நேற்று திருச்சியில் வந்து தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran அவர்களை பார்த்தார். அதாவது கருத்து மோதல்கள் ஆயிரம் இருக்கலாம், கட்சி வெவ்வேறு சித்தாந்தத்தை கொண்டது. பார்த்து கை குலுக்கி சிரித்து பேசுகிறது வழக்கம். ஆனால் என்னென்னா, இப்போ நயினார் வந்து திமுகவிலேருந்து திருமா எங்கள் கூட வரணும்னு அவர் ஒரு விஷயத்த பேசுகிறாரு ப்ரெஸ் மீட்டில். திருமா வந்து வழக்கத்துக்கு மாறா கை குலுக்கி பேசுகிறது வேற, சால்வை அணிவிச்சு பேசுகிறாரு l murugan கிட்ட நயினார் கிட்ட ரொம்ப நெருக்கமாக. என்ன சார் இதாவது திரை நம்ம பார்க்குறது ஒன்று, ஆனால் திரை மறைவில் ஒன்று நடக்கும்ல, அந்த மாதிரி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஓட் பேங்கு தலித்து மக்களுடைய வாக்கு வங்கி தான்.
ம்.
இந்த தலித் மக்களுடைய வாக்கு வங்கி இன்னும் சேரிகளுக்குள்ளே முடக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கான அரசியல் அதிகாரமோ, அவர்களுக்கான கல்வியோ, அவர்களுக்கான சமூக கட்டமைப்போ அவர்களுக்கு இன்னும் விளக்கப்படவே இல்லை.
ம்.
இதற்காக இயற்கையாக உருவான கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். இது காலத்தினுடைய கட்டாயம். ஆனால் இப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் thirumavalavan தலித்த அரசியலில் சமரசம் இல்லாத போராளி, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் இப்போ அவருடைய வீரியம் திமுகவோடு நின்று போய்விட்டது. அதுதான் இப்போ விமர்சனம்.
ம்.
நீங்கள் சீமான் ஒரு முறை சொன்னாராம், திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்பு கொண்ட இளைஞர்கள்லாம் திமிரி எழுகிற பொழுது அந்த வாய்ப்பு அண்ணன் திருமாவுக்கு வந்தது.
ம்.
திருமா தலைமை தாங்கி இருந்தால் தமிழ் தேசிய தலைமையாளனாக திருமா வந்திருப்பார்.
ம்.
அதை அவர் செய்ய தவறிவிட்டார். அதை நான் சரியாக பிடிச்சிக்கிட்டேன்.
ஓகே. அப்படி பண்ணியிருந்தாருன்னா 4 + 8 ஒரு 12, 15% வாக்குகள் திருமா கிட்ட இருந்திருக்கும்.
வந்திருக்கும். சீமானே நேரடியாக சொன்னது, அண்ணன் திருமா, நான் திருமா கட்சியில் ஏதாவது ஒரு எம்எல்ஏ ஆகணும், விஜயகாந்த் கட்சியில் ஒரு எம்எல்ஏ ஆகணும், இதை தவிர எனக்கு அரசியலே இல்லை என்கிட்ட.
ம்.
ஆனால் 2009 இவ்வளோ பெரிய வீரியத்தை உருவாக்கி சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தவர் thirumavalavan.
ம்.
ஈழ பிரச்சனை நீங்கள் குடிகட்டி பறக்கிற பொழுது எங்கள் பல்லாவரத்தில்
ம்.
அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். உண்ணாவிரதம் இருந்து DMK, AIADMK, Congress, BJP, Muslim League, PMK, Ramadoss, Veeramani எல்லாம் ஒரே மேடையில்.
ம்.
நீங்கள் அது இன்னும் பெரிய கொடுமை என்னென்னா, இலா கணேசன் உட்காந்துருக்கார், பக்கத்தில் குல்லா போட்டு யார் உட்காந்துருக்கா? ஜவஹர்லால் உட்காந்துருக்கார்.
ஜவஹர்லால்.
இந்த காட்சி எங்கே பார்க்க முடியுமா?
இல்லை, வாய்ப்பே இல்லை.
போராட்டம், ஈழ போராட்டம், காலவரையற்ற உண்ணாவிரதம்.
ம்.
கருணாநிதி பதறி போகிறார். வைகோ கூட உட்காந்துருந்தானா இன்னும் எழுச்சியாக இருக்கும்.
ம்.
வைகோ, ராமதாஸ் உட்கார்ந்து இன்னும் பெருசாக இருக்கும்.
ஆமாம்.
வீரமணி உட்கார்ந்து இன்னும் பெருசாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த துரோகியெல்லாம் உட்காரவே இல்லை.
ம்.
சீமானா நீங்கள் பழச்சாறு கொடுத்து அனுப்பி கருணாநிதி, ரவிக்குமார் போய் பழச்சாறு குடிக்கிறார், முடிச்சுக்கோ, எந்த எழுச்சியும் வந்துடக்கூடாது.
ம்.
அப்போ சீமான்லாம் அரசியலே இல்லை.
ஆமாம்.
அந்த உண்ணாவிரத மேடைக்கு பின்னாடி உட்காந்துருந்தான், நான் பார்த்தேன். இப்படி ஒரு தமிழ் தேசிய எழுச்சி மடைமாற்றுகிற ஒரு வலிமை மிக்க தலைவர் காலத்தால் அதை தவற விட்டார்.
ஓகே. இல்லை சார், தவற விட காரணம் யார்? கலைஞர்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லைன்னா அவரை?
இல்லை திருமாதான். நீங்கள் யாரை மேலேயும் பழி சொல்ல, திருமா என்ன அரசியலே தெரியாத தலைவனா?
ம்.
தலித்த அரசியலை நீங்கள் மூச்சு விடாமல் 3 மணி நேரம் பேசக்கூடிய ஒரே தலைவன் தமிழ்நாட்டில் திருமா தான்.
ஆமாம்.
தலித் அரசியலாகட்டும், ஈழ அரசியலாகட்டும், நீங்கள் ஈழ போராட்டத்தில் 2009 வரை கடைசி வரை அக்கறையிலிருந்து ஈழத்திலிருந்து கடைசி வரை தொடர்புல இருந்த ஒரே தலைவன் திருமாதான்.
திருமா தலித் அரசியல், ஈழ அரசியல், அதுக்கப்புறமா அந்த தமிழ் தேசிய அரசியல், அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே சார், அதாவது பாஜகவையும் எல்லாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடியவர் எதனால் அந்த தவறை செஞ்சாருன்ற ஒரு உன்னிப்பான ஒரு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா?
தமிழ் தேசிய அரசியல், முஸ்லீம் அரசியல்.
எந்த இடத்துல அவர் சரிகிறார் இந்த இடத்துல
இல்லை, அது ஒரு சரியான ஆழமான பார்வை தான்.
ம்
எங்கே சரிகிறாருன்னா திமுகவை மீறி இவரால் அரசியல் பண்ண முடியல.
ம்
அன்னை சோனியா வாழ்கங்கிறார். இதா ஒரு தமிழ் தேசிய தலைவனுடைய அடையாளம். நீ 2000த்திலிருந்து அரசியல்வாதி, 90லிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவர், 90லிருந்து.
ஆமாம்,
இந்த அடையாளம் எங்கே காணாம போகுதுன்னா திமுகவை தூக்கி சுமப்பதின் மூலம் காணாம போகுது. திமுகவினுடைய ஒரு பிரிவு, தலித் பிரிவு, அப்படி தான் செயல்படுது.
அப்படிதான் செயல்பட்டுட்டு இருக்கார். ஓகே,
நீங்கள் இவர்கிட்ட இப்போ 4 எம்எல்ஏ ஒரு எம்பி இருக்காங்க, இவரோட சேர்த்து 2 எம்பி.
2 MP.
ஆனால் இந்த 4 பேரும் 6 பேருமே திமுகவை ஒரு வார்த்தை எடுத்து பேசுறது. ஆனால் திமுக தான் இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பெரிய எதிர்ப்பே அவங்க தான். வடகாட்டில் 150 குடும்பம் இருக்குது, ஒடுக்கப்பட்ட குடும்பம்.
ம்
ஆதிக்க சக்தி 3000 குடும்பம் இருக்குது.
ம்
3000 குடும்ப வாக்குக்காக இந்த அரசியலை, ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசியலை திமுக பேசவே இல்லை. வேங்க வயலில் ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதே மாதிரி 200 குடும்பம் இருக்குது. அங்கே 2000 குடும்பம் இருக்குது.
ம்
குற்றவாளியை எங்கே பிடிக்கிறாங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்தே குற்றவாளி உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கேயே அரசியல் இருக்குது.
ம்
எல்லா பக்கம் வாக்கு வங்கி அரசியலில் திமுகவை எதிர்க்கக்கூடிய வலுவை இழந்துட்டார்.
இழந்துட்டார்.
இழந்த பிறகு இளைஞர்கள் பூராம இவர்கிட்ட வெளியேறலாம். நீங்கள் தலித் அரசியலை விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞர்கள்ட்ட போல, இளைஞர்கிட்ட நீங்கள் 50 வயசு ஆனவர்கள்ட்ட தலித் அரசியல் இருக்கே தவிர முதல் வாக்காளராக பதிவு பண்ணுறான்ல
போய் சேரல. ஆமாம்.
அவங்ககிட்ட அரசியலே போகல.
ம்
அவன் யார்கிட்ட போய் நிற்கிறான்? விஜய்கிட்ட போய் நிற்கிறான்.
விஜய் கிட்ட.
அப்போ அவனுக்கு தலித் அரசியல் நீங்கள் புகுத்தி இருந்தால் இந்த சினிமா அரசியல் உள்ளே போகுமா?
ம்
இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியில் எது போகுது? விஜய் அரசியல் போகுது.
போகுது.
அதான் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது காலிஃப்ளவர் கட்டிங், மேலே மண்டை பூரா புசு புசுன்னு இருக்கும், சைடில் பூரா கரையாக அரிச்சிருக்கு.
ஆமாம். ம்
இந்த இளைஞர்கள் பூரா அப்படியே விஜய்கிட்ட இருக்கான்.
எந்த கட்சியிலையும் இல்லை.
ஆமாம்,
அப்போ நீங்கள் தலித் அரசியலை எங்கே கொண்டு போய் சேர்த்துருக்கணும்? சேரி இளைஞன்ட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கணும். எப்போ கொண்டு போய் சேர்த்தீங்க?
சேர்த்துருக்கணும்.
80-90ல் கொண்டு போய் சேர்த்தீங்க. இப்போ 25-30 வருஷமாக உங்களுக்கு 62 வயசு ஆச்சு. 30 வருடத்திற்கு முன்பு நடந்த சமூக மாற்றம் 32 வருஷம் கழிச்சு இல்லை.
சனாதனத்தை திமுக விட ரொம்ப ஆழமாக பேசக்கூடியவர் திருமா தான். சனாதன எதிர்ப்பை பற்றி அந்த எதிர்ப்பை வச்சு தான், அதாவது பாஜக எதிர்ப்பு சொல்லி தான் திமுக இங்கே இந்த தலித் வாக்குகள், இஸ்லாமிய சிறுபான்மை வாக்குகள் எல்லாம் வச்சுருந்துருக்கு. ஒருவேளை திருமா தனியாக செயல்படணும் அப்படின்ட்டு 2009க்கு அப்புறம் தமிழ் தேசியம், சனாதன எதிர்ப்பு, ஈழ அரசியல், அதுக்கப்புறம் இங்கே வந்து சிறுபான்மை அரசியல், இது எல்லாத்தையுமே கையில் எடுத்திருந்தாருன்னா, தனியாக செயல்பட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் அவருடைய வளர்ச்சி? ஒரு கற்பனையாக இருந்தாலும் எப்படி?
உண்மைதான், கற்பனை அல்ல. இங்கே ஒரு தேவை இருக்குங்க.
ம்
இங்கே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய, இப்போ வேடன்னு ஒரு பையன் 1 லட்சம் பேர் கூடுறான்.
ம்
இது தலித் அரசியல் தான். அங்கே எல்லா கட்சியும் எல்லா ஆதிக்க சாதி நாயர் நம்பூதிரெல்லாம் மிரண்டு போயிருக்கான்.
ம்
எப்படிடா ஒரு சேரி பையன், அப்பா வந்து ஈழவாசு புலையர், அம்மா ஒரு ஈழத்தமிழச்சி, அங்கேருந்து அகதியாக வந்த பையன் எங்கள் ரயில்வே பிளாட்ஃபார்ம் கீழே தான் வாழ்க்கையை ஓட்டியிருக்கான்.
ம்
இப்போ 1 லட்சம் பேர் ஒரு கூட்டத்துக்கு திரள்றான். தலித் இளைஞர்கள் பூரா அவனை பாதுகாக்கிறான்.
ம்
தலித் அரசியல் அவனை பாதுகாக்குது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு எல்லா கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் பூரா அவனை அப்படியே கட்டி அணைச்சி பாதுகாக்கிறான். ஏன் உடைச்சி எடுக்கிறான்.
ம்
எங்கள் தோள் காண்டாம இருக்க தோல்றா, உங்களையெல்லாம் தூக்கி தூக்கி சுமந்து தோள் மரத்து போச்சுங்கிறான். எங்களுக்கு அதிகபட்ச தேவையை அரிசி தாண்டா கொஞ்சம், வேறு எதுவுமே எங்களுக்கு நீ கொடுக்குறடாங்கிறான்.
ஆ
அப்போது இந்த அரசியலை இங்கே யார் பாடி இருக்கணும்? திருமா பாடி இருக்கணும்.
திருமா பாடி இருக்கணும்.
திருமாவுடைய வாரிசு பாடி இருக்கணும்.
ம்
இங்கே திமுகவோடு இணைந்து தன்னுடைய அடையாளத்தை இழந்து போச்சு.
ம்
திமுகவை எதிர்க்க முடியாமல்,
இல்லை, இது செஞ்சிருந்தா அவருடைய நிலை எப்படி இருந்திருக்கும் சார்? இணையான கட்சிகளாக இருந்திருப்பாரா? இல்லைன்னா அவருடைய அதாவது அந்த சப்போர்ட் இல்லாமல் ஆட்சியே அமைக்க முடியாதுன்ற சூழல் எழுந்திருக்கும் இல்லையா? கண்டிப்பாக.
அதாவது இவருக்கு சிறுபான்மை முஸ்லீம் அமைப்புகள் பூரா நல்ல ஆதரவு.
ம்
அந்த வாக்கு இவருக்கு 14% வாக்கு இவருக்கு வந்துருக்கு.
ம்
ஒன்று. ரெண்டாவது கிறித்துவ வாக்கு, சனாதனத்தை இவர் இதே முழு வேகமாக கன்சிராம் ஆரம்பத்தில் இப்படி தான் இருந்தார்.
ம்
இளம் கன்சிராமா திருமா பார்க்கலாம். இந்த 14 3 17, அதே போல் தமிழ் தேசிய அரசியல், தலித் அரசியல், திமுக அதிமுக இணையாக 20% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த நபராக வந்திருப்பார். ஏன்னா எதிர்காலத்தில் கம்யூனிஸ்டுகள்லாம் ஓடி போய் கோயம்பேடு கல்யாண மண்டபத்துக்கு போனாங்க. யார் கல்யாண மண்டபத்துக்கு? விஜயகாந்த் கல்யாண மண்டபத்துக்கு.
ம்.
அந்த தகுதியை திருமா தக்க வைத்திருந்திருக்கலாம். 20% வாக்கு கண்டிப்பாக திருமாவுக்கு வந்தால் திருமாவுடைய ஆதரவு இல்லாமல் அதிமுக திமுக ஜெயிக்க முடியாது,
ஜெயிக்க முடியாது. அவருடைய துணை முதல்வர் கனவு அது கூட நிறைவேறி இருக்கு.
சாதாரண நிறைவேறும். நீங்கள் போன தேர்தலில் ஜெயலலிதா உயிரோடு இருந்தது 16 தேர்தலில், 16 தேர்தலில் 1% 1.5% தான் திமுக எதிர்த்து அதிமுக ஜெயிச்சு ஆட்சியில் உட்கார்ந்தது.
ம். ஆமாம்.
அந்த தேர்தலில் மட்டும் விஜயகாந்த் தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் ஒரு அதிமுகவில் ஒரு 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேமுதிகவில் இருந்திருந்தா தேமுதிக எதை சொல்லுகிறதோ அதான் திமுக அதிமுக கேட்கணும்.
ம். ம்.
அந்த நிலை நல்ல வேளை ஜெயலலிதா என்ன பண்ணிருச்சு, சோலா விஜயகாந்தை தனியாக பிரித்து நிற்க வச்சு அந்த அம்மா அதிமுக ஓட்ட முழுசாக வாங்கிருச்சு.
ம்.
அது அந்த அம்மாவுடைய ஒரு சாணக்கியத்தனம். இப்போ இந்த இடத்தில் யார் விஜயகாந்துக்கு பதிலாக யார் இருக்கணும்? திருமா தான் இருக்கணும்.
திரும்ப.
திருமா தான் இருந்திருக்கணும். ஏன் விஜயகாந்த் 2000 தான் அரசியலுக்கு வர்றாரு, திருமா எப்போ வர்றாரு?
ம்.
90லேயே வந்துட்டார்.
90லேருந்து.
விஜயகாந்தை விட 10 வருஷம் சீனியரு. சேரி ஓட்டு எங்கேயும் செதறாது.
ம்.
அடுத்து சேரிக்கு ஆதரவாக இருக்கிறதுனால முஸ்லீம் வாக்கம் திருமா பக்கம் வந்திருக்கு.
வந்திருக்கும்.
திருமா பக்கம் திமுகவுக்கு தான் முஸ்லீம்கள் வாக்கு போடுவார்கள்ங்கிற அதை உடைச்சிருக்கலாம், அதை உடைச்சிருக்கலாம்.
ஆமாம், உடச்சிருக்கோம்.
திமுக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும், அதையும் செய்யலை.
ம்.
ஈழ போராட்டத்தில் திமுகவோடு திமுகவுடைய பழிபாவங்களை பூரா சுமந்தார்.
ம்.
சுமந்து திமுக மீது உள்ள கோபம் பூரா திருமா மேலே வந்துருச்சு. அந்த வாக்கும் போயிடுச்சு. சீமா ஒரு 7% எடுத்துகிட்டு போயிட்டார்.
போயிடுச்சு. ஆமாம்.
இப்படி பல வாய்ப்புகளை இழந்து இழந்து இன்னைக்கு தலித்து தலைவனாக்க ஆகவே மாறி தன்னை சுருக்கி கொண்டார் திருமா. ஆனால் தலித் தலைவனாக இருந்து அந்த வீரியம் கூட இல்லாமல் அந்த வாக்கு செதஞ்சு போயிட்டுருக்கு.
ம்.
திருமாவே சொன்னாலும் திமுக ஓட்டு போடுன்னு சொன்னாலும் யாரும் ஓட்டு போட மாட்டான். அந்த இளைஞர்கள் ஓட்டு போட மாட்டான், அந்த மனநிலைக்கு வந்துட்டான்.
ஓ. ஆமாம்.
ஏன்னா இப்போ சமூக வலைதளங்களில் திமுக என்ன செய்யுதுன்னு பார்க்குறான்.
ம்.
திமுக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவே இல்லை.
வாக்கு வங்கிக்காக மேட்டுக்குடி ஆதிக்க சாதிக்க ஆதரவாக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. யார்? திமுக.
திமுக.
அப்புறம் திமுக தூக்கி சுமக்கிற ஆதவ அர்ஜுனா சொன்னால் எவ்வளோ பெரிய ஆதரவு இருந்தது. 4 படத்தில் நடித்தா துணை முதலமைச்சர்னா நீங்கள் தலித் மக்களுக்காக 40 வருஷம் அரசியல் பண்ணுறவனுக்கு என்னையா பொறுப்பு? அது நியாயம் தானே.
ஆமாம்,
சொல்லுகிற நபர் யாருன்னு பார்க்க வேண்டாம், சொல்லுகிற கருத்தை பாருங்க.
கருத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. இப்போது பாஜக பாமக இருக்கிற கட்சியில் கூட்டணி கிடையாதுன்னு தெளிவாக பதிவு பண்ணுறாரு. ஆனால் அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும். இப்போ என்ன சார், இப்போ பிஜேபி ரகசியமாக ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கா? ஏதாச்சும் ஒரு டீலிங் போகுதா?
இல்லை, அது வாய்ப்பே இல்லை.
திரும்ப
அது வாய்ப்பே இல்லை. 100% அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாஜகவோடு நீங்கள் 88 இருந்தார், அன்னைக்கு கட்சி வளரலை.
ம்
குறைந்தபட்சம் செயல் திட்டம்னு சொல்லி ஏதோ ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தார். கருணாநிதி முழு நம்ப ஏமாத்தினார். இப்போ அது வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா தலித்து மக்கள் எப்பவுமே பாஜக எதிர்ப்பாளராகவே வளர்ந்துட்டான்.
ம்
இந்த சனாதனம் என்பது பாஜகவுடைய உயிர் கொள்கை. இதை எப்படி இந்த மக்கள் ஆதரிப்பான்? வாய்ப்பே இல்லை. அதனால் பாஜக பாமக ரெண்டு பாமக கூட சேரலாமே தவிர பாஜகவோடு கூட்டணி என்பது வாய்ப்பே இல்லை.
இருக்கிற இடத்துக்கு போக மாட்டார்.
இவை அதாவது அந்த இளைஞர்கள் அப்படி இருக்கான்.
ம்
அரசியல் தெரிஞ்ச இளைஞர்கள் பாஜகவால் சனாதனத்தால் தான் இந்த சாதியம் தூக்கி பிடிக்கப்படுகிறதுன்னு நம்புகிறான். அப்புறம் எப்படி இந்த கொள்கையை விட்டுட்டு எப்படி போய் அங்கே போய் சேருவான்? அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம். நான் இப்போ மறுபடியும் ஆதவ அர்ஜுனா அதிமுக கூட்டணியில் சேராமல் இந்த அணியவே, அதாவது அதிமுகவே இழந்துட்டாங்க. தவெக திருமா மீதி கட்சிகளை வச்சு ஒரு கூட்டணி அமைக்கவும் இன்னும் கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது, அது உண்மையா?
இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் திமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார்.
திருமா ம்
திமுகவோட இந்த கூட்டணியில் திமுகவோடு தான் அவர் பயணிப்பார்.
ஓகே.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவரை விட இவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நிர்வாகிகள் பூரா எப்படி இருக்கான்?
திமுக ஆட்களாகவே இருக்காங்க,
திமுக ஆட்களாகவே மாறி போயிட்டாங்க.
ம்
அப்போ இவர் அதை மீறி எடுக்கக்கூடிய நிலையில் இவர் இல்லை.
ஓகே. இந்த 6 தொகுதி கொடுத்தாங்க கடந்த முறை. இந்த வாட்டி அதை எண்ணிக்கை குறைஞ்சபட்சம் அதையாச்சும் கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
10 கேட்டுட்டு இருக்கார்.
10.
10 கேட்டுட்டு இருக்கார். 10 வாங்கிடுவார்.
ம்
கடைசியில் பேசி கீசி 8க்கு வந்து 10 இல்லை 8 இல்லை 9வது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.